இன்னைக்கு இவர் கொடுத்த இந்த ஜாதக டீட்டெயில்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு வித்தியாசமா இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. மீன லக்னம் சொல்லியிருக்காரு. ஸோ மிதுனத்துல வந்து மூன்று கிரகங்கள் இருக்கு, சுக்கிரன், குரு, செவ்வாய். அதே மாதிரி நமக்கு விருச்சிகத்துல வந்து சந்திரனும் கேதுவும் இருக்காங்க. மற்ற கிரகங்கள் எல்லாமே ரிஷபத்துல. ஸோ சூரியனோட சனி பகவான், புத பகவான் இவங்க எல்லாரும் வந்து நமக்கு ரிஷபத்துல வந்து சஞ்சாரம் ராகுவோட. இதுல என்ன இந்த கிர இந்த ஜாதகத்துக்கு நம்ம ஒரு பலன் சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் இது வந்து மீன லக்னம்ங்கும் பொழுது அஞ்சு குடைய பூர்வ புண்ணிய காரகன் வந்து பாக்கியத்துல வந்து போய் உட்கார்ந்துருக்காரு, சந்திரனோட கேது. இது அப்படியே டிப்பிக்கலா ஒரு குடும்பத்துல பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம் எப்படி இல்லாமல் இருக்கு, ஆனாலும் சந்திரன் கேது பாக்கியத்துல இருக்கும் பொழுது அவ ஆசீர்வாதம் பண்றதுக்கு ரெடியா இருந்தாலும் இவருடைய இந்த ஜாதகருடைய பூர்வ புண்ணியமும் அந்த சந்திரன் வந்து பாக்கியத்துல போய் உட்காந்துருக்காரு. ஸோ இவாளுடைய ஆஹ் வம்சத்துல, இவாளுடைய அப்பா வழி வம்சத்துல ஏதாவது பெண்களினுடைய இறப்பு, அவ செத்து போனது வந்து அகால மரணங்களாக இருக்கும். ஏன்னா நீங்க சுக்கிரன் வீட்டுல பாத்தீங்கன்னா சூரியன், சனி, ராகு, புதன் இவர்களினுடைய சஞ்சாரமும், புதன் வீட்டுல சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகமா இருக்காங்க. ஸோ மிதுனத்துல வந்து சுக்கிரன், செவ்வாய், குருவும் அமைஞ்சிருக்கார். எப்ப வந்து சுக்கிரன் குரு சேர்ந்திருக்கிறாங்களோ, அதுவும் சுக்கிரன் வீட்டுல சூரியன், சனி, ராகு இவங்க இருக்காங்களோ, இது எல்லாமே டிப்பிக்கலா இவங்களுடைய வம்சாவளிகள்ல இருக்கக்கூடிய பாபங்களை பற்றி சொல்லக்கூடியதுதான். ஸோ இந்த ஜாதகர் வந்து ஒரு பரிகாரம் பண்ணணும்னா திருப்புல்லானி மாதிரி ஒரு இடத்துக்கு போயிட்டு ஆத்ம சாந்தி எல்லாம் பண்ணி குலதெய்வத்தாவினுடைய அனுகிரகத்துக்கு அங்க போய் குலதெய்வத்தை வந்து என்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்யும் பொழுது இது வந்து பாத்தீங்கன்னா களத்திர தோஷ புத்திர தோஷ ஜாதகம். இது குழந்தை பிறக்கிறதும் கஷ்டம், கல்யாணம் ஆறதும் கஷ்டம். கல்யாணம் ஆச்சுன்னா அதுல பிரியாமல் இருக்கிறதுக்கு பரிகாரங்கள் செய்யணும். குழந்தை பிறக்கிறதுக்கு பிராயச்சித்தம் பண்ணணும். அதுக்காக தான் முன்னோர்களினுடைய பாபங்கள் தீர்க்கணும் அப்படின்னு சொல்றது.